ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் தேங்காய் சேர்த்து ரொம்பவே சூப்பரான ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணி ஒரு evening snacks recipe தான் பார்க்க போகிறோம். டீ டைமில் ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி. இந்த சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸோட நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு உடனடியாக வரும். நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு தேங்காய் வச்சுருக்கேன். இது முக்கால் பாகம் வர மாதிரி தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு இதை வந்து ஒரு விசில் விட்டு வேக விட்டு எடுக்கணும். ஒரு விசில் விட்டால் போதும், நிறைய விசில் விடணும்னு தேவையில்லை. இப்போ ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேங்காய் அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு விசில் விட்டதுக்கப்புறம் இதை எடுத்துட்டு இதை நம்ம லைட்டாக வந்து தட்டினோம்னாலே ஈஸியாக உடையும். ஒரு விசில் விட்டதுனால தேங்காய் ஓட்டிலேருந்து ஈஸியாக நமக்கு தேங்காய் எடுக்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி லைட்டாக கத்தி வச்சு எடுத்திங்கனாலே அப்படியே நமக்கு தேங்காய் ஓட்டிலேருந்து விட்டு வந்துடும். இந்த ட்ரிக்கு யூஸ் பண்ணி நம்ம தேங்காய் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். அவ்வளோதான், இந்த மாதிரி ஈஸியாக எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ தேங்காய் எல்லாமே ஈஸியாக நம்ம எடுத்தாச்சு. இதை வந்து தேங்காய் பால் எடுத்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு கப் போல் தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வந்து தேங்காய் பால் நல்ல கெட்டியான தேங்காய் பாலாக ஒரு கப் போல் எடுக்கணும். இதில் ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்ல கெட்டியான தேங்காய் பால் ரெடியாக இருக்குது, இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இது கூட அரை கப் உளுத்த மாவு எடுத்திருக்கேன். உளுந்தை வந்து வறுத்துட்டு நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணிவிட்டு நல்லா சலிச்சுட்டு எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசி மாவுக்கு அரை கப் உளுந்து மாவு எடுத்தால் சரியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சூடான எண்ணெய் கூட நீங்கள் கால் கப் போல் சேர்க்கலாம். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு பிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துறாம நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பால் ஊற்றி தான் நல்லா வந்து பிசையணும். நம்ம இந்த தேங்காய் பால் ஊற்றி நல்லா வந்து சாஃப்டான மாவாக பிசையும் போது தான் இந்த முறுக்கோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மாவோட பதம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். கையில் ஒட்டாமலும் இருக்கணும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும். இதுதான் சரியான பதம். இந்த பதத்தில் இருந்தால் தான் முறுக்கு வந்து கரெக்டான பதத்தில் வரும். நான் வந்து மூணு ஸ்டார் அச்சு உள்ள அச்சு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அச்சு வேணாலும் எடுக்கலாம். நான் எண்ணெயில் வந்து டைரெக்டாக தான் பிழிஞ்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்துலையோ இல்லை ஒரு கரண்டிலேயோ புழிஞ்சிட்டு கூட நீங்கள் போடலாம். நான் இந்த மாதிரி டைரெக்டாக புழிஞ்சு தான் நான் எடுத்திருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கிறிஸ்பியானதுக்கப்புறம் தான் எடுக்கணும். போட்ட உடனே நம்ம எடுத்தோம்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது, கிறிஸ்பியாக இருக்காது. இப்போ ரெண்டாவது பேட்சும் நான் அதே மாதிரி வந்து போட்டிருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எண்ணெயோட சவுண்டு எல்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர்லாம் மாற்றிடலாம். நமக்கு தேங்காய் பால் வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒரு கப் அரிசி மாவும் அரை கப் உளுந்து மாவும் எடுத்திருந்தோம். நமக்கு இவ்வளோ முறுக்கு வந்து கிடச்சிருக்கு. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது ரொம்பவே சிம்பிளாக நம்ம டேஸ்டியான தேங்காய் பால் முறுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் நம்ம டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முறுக்கு ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் பால் முறுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம தேங்காவை இந்த ட்ரிக் யூஸ் பண்ணி தேங்காய் பால் எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த தேங்காய் பால் முறுக்கு ரெசிபி டீ டைமில் கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.